Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த மகிமைப்படுவதாக. மீட்பர் நட்சத்திரமாக இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த பரிசுத்த உயிர்த்தெழுந்த ஓய்வு நாளுக்குரிய ஆசீர்வாதங்கள் நம்ம எல்லோருடைய வாழ்க்கையிலையும் நிறைவாக இருப்பதாக. போகட்டும், கர்த்தருடைய ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாக இருப்பதாக. சங்கீத புஸ்தகம் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் நூற்றி அறுபத்தைந்தாவது வசனம், Psalms hundred and nineteen verse hundred and sixty five. உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடர் இல்லை. எனக்கு பிரியமானவர்களே, சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட இன்றைக்கி நிறைய ஜெபிக்கிறவர்கள் கூட இடர்றாங்க. அது ஊழியர்களுக்காக இருக்கட்டும், உலகத்தாருக்காக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், இடர்கள் என்பது கூடாத காரியம். ஆனால் ஏசப்பா சொல்கிறாரு, இடர்கள் வருவது கூடாத காரியம், ஆனால் யாரால் வருகிறதோ அவங்களுக்கு ஐயோ அப்படின்னு சொல்கிறார். அதனால் உங்கள் நிமித்தமாக என் நிமித்தமாக யாருக்கும் இடர் வராதபடிக்கு நம்மை சரிப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏதாவது ஒன்று நமக்கு தேவைப்படுது. வாலிபன் தன் வழியை எதனால் சுத்தம் பண்ணுவான் என்று பார்க்கும்போது உம்முடைய வசனத்தைப்படி தன்னை காத்து கொள்ளுகிறதுனால் தானே. முதியரை குறித்து பேசும்போது இந்த வசனம் சொல்லுகிறது, நான் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் அவ்வளோ பெரிய ஒரு விலையேற பெற்ற ஒரு நன்மையை கர்த்தர் நமக்கு வச்சிருக்கிறதுக்கு ஒரு காரணம், வயசானவர்கள் பேசுகிற வார்த்தைகளுக்கும் வித்தியாசம் இருக்கிறது, இளைஞர்களுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அதனால் உங்களுக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன், மிகுந்த கவனமாய் நீங்கள் எல்லா விஷயங்களையும் உங்களை தற்காத்து கொள்வதற்கு இந்த பைபிள் வசனம் அவசியமாக இருக்கிறது. வேதத்தை நேசிக்கலை அப்படின்னு சொன்னால் சமாதானம் இல்லைன்னு அர்த்தம், வேறு வழியே கிடையாது. நான் உங்களை நேசிச்சாகணும், நீங்கள் என்னை நேசிச்சாகணும். நேசித்தா மட்டும்தான் அது சமாதானம் உண்டாகும். எப்படி நேசிக்கணும்? ஏசப்பா தெளிவாக சொல்கிறாரு, உன்னை நீ நேசிப்பது போல பிறரை நேசி. வேதத்தில் இருக்க மகத்துவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வருவதற்கு பைபிளில் நிறைய ஆசீர்வாதங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் திரும்பி பார்க்கும்போது பைபிளை சார்ந்து தான் நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கிமு கிபி என்று சொல்லுகிறார்கள். ஏன் இன்னைக்கு வேற யாரையும் சொல்ல முடியல? அது மட்டும்தான் ஜீவனுள்ள தேவனுடைய ஆசீர்வாதம். அதை பிரஸ்தாபப்படுத்துவதற்காக தான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் தெரிந்து வைத்திருக்கிறார். ஏதோ சர்ச்சுக்கு வரோம் போகிறோம் அப்படின்னு சொல்லி நம்முடைய வாழ்க்கையை சிம்பிளாக முடிச்சிக்க கூடாது.
நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேன். நம்முடைய எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் பூட்டு போடுகிற உலக ஆசைகள் எவ்வளவோ இருக்கும். ஏசப்பாவோடு கூட நெருங்காதபடிக்கு ஒருத்தருக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால், ஆண்டவருடைய பிள்ளைகளோட கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஏசப்போட நெருங்கி வந்துடுவாங்க. ஆனால் அந்த வார்த்தை கை கொள்கிறாங்களா அப்படின்லாம் பார்த்தா அதெல்லாம் சொல்ல முடியாது. கொஞ்சம் உட்காந்துருப்பாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு சொல்கிற இயேசுவின் நாமத்தினால ஒருத்தருக்கு பாட முடியல அப்படின்னு சொன்னால் பாடுறவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தாங்கன்னா பாட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்க சக்ஸஸாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒருத்தவங்க உபவாசம் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் உபவாசம் பண்ணுறவங்களோட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணாங்கன்னா உபவாசம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் பைபிள் படிக்கிற விஷயங்கள் மாத்திரம்தான் மிகப்பெரிய ஒரு கஷ்டம். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஸ்லீப்பிங் டோஸ் எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பைபிள் வசனம் தான். இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய லெவலில் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில் தூக்கத்தை உடனே கொடுக்கக்கூடியது பைபிள் வசனம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு நான் சொல்கிறேன், பைபிள் வசனத்தை வாசிக்கும் போது தூக்கம் வருது அப்படின்னு சொன்னால் ஏதோ சம்திங் உள்ளே ஓடிக்கிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். நல்லாவி இருக்குதுன்னு சொல்ல முடியாது. அதனால் தயவு செய்து வேதத்தை வாசிக்கிறதுல விட்டுடக்கூடாது. எங்கள் ஊரில் ஸ்கூல் பஸ் இருந்துச்சு. எங்கள் சுகர் மில்லில் அந்த பஸ் வச்சுருந்தாங்க. அந்த பஸ்ஸில் டிரைவர் சைடில் பின்பக்கம் மிடில் கீழே ஒரு இடத்துல போட்டிருப்பாங்க, தினமும் என்னை கவனி அப்படின்னு சொல்லி போட்டிருப்பாங்க. தினமும் என்னை கவனி. இந்த வசனம் நம்முடைய வாழ்க்கையில் டெய்லியும் நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வந்தால் தான் அதோடைய ஆசீர்வாதங்களே மிகப்பெரிய லெவலில் கடந்து போகும். இன்றைக்கி சமாதானம் இல்லாத எத்தனையோ கிறிஸ்தவ குடும்பங்களே இருக்கிறாங்கங்க. எத்தனையோ ஊழிய குடும்பத்தில் இருக்கிறாங்க. சமாதானம் அவ்வளோ பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடியது, அவ்வளோ பெரிய நன்மையை கொடுக்கக்கூடியது, அவ்வளோ பெரிய இரக்கத்தை கொடுக்கக்கூடியது, அவ்வளோ பெரிய தயவை கொடுக்கக்கூடியது. சமாதானம் இல்லைன்னா அவங்களுக்கு இடரில் கன்ஃபார்மாக வந்துடும். அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் உடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று இயேசப்பா தெளிவாக சொல்லியிருக்கிறார். அதனால் உங்களுக்கு நான் இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லிக்கிறேன், தயவு கூர்ந்து எல்லோரும் வேதத்தை நேசிங்க. வேதத்தை நேசிக்கலைன்னா உங்களுக்கு சமாதானம் கிடையாது, கன்ஃபார்மாக இடரல் வந்துடும். வேதத்தை நேசிக்கிறவர்கள்னா எப்படி இருக்கணும்? ஒருத்தர் மொபைலை நேசித்தா அதை கை கொள்ளணும். அதே மாதிரி தான் ஆண்டவருடைய அந்த அன்புக்கரம் கூட இருந்து இயேசுவின் நாமத்தில் இந்த ஆசீர்வாதங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவாய் கடந்து வருவதற்கு வேதத்தை நேசிக்கணும், வேதத்தோடு கூட இருக்கணும். கர்த்தருடைய மகிமையான பிரசன்னம் கூட இருந்து கர்த்தர் பெரிய காரியம் செய்வார். இந்த வார்த்தை உங்களுக்குள்ள ஒரு மாற்றத்தை உண்டாக்கட்டும். வேதத்தை நேசிங்க, அவரோட அன்போடு கூட இருங்க. ஏசப்பா இந்த வார்த்தை மூலமாக ஆசீர்வதியும் பெரிய காட்சியும் கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.